உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் nexus.
Your dream vacation to Turkey starts from rupees seventy-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
மாட்டார். என்னங்க நீங்க அவ்வளோ காஞ்சு போயா கிடக்குறீங்க?
அவ்வளோ காஞ்சி போயா இருக்கீங்க? மகாவிஷ்ணுவின் சர்ச்சை சமாச்சாரம். போலி சாமியார்களை வெளுத்தெடுத்த செல்வராகவன். தமிழில் காதல் கொண்டேன், செவன் ஜி ரெயின்போ காலனி, ஆயிரத்தில் ஒருவன் என பல்வேறு வெற்றி படங்களை கொடுத்தவர் இயக்குனர் செல்வராகவன். இதைத் தொடர்ந்து விஜயின் பீஸ்ட் படம் மூலம் நடிகராக அறிமுகமானார். பின்பு ஹீரோவாக சாணி காயிதம், பகாசுரன் உள்ளிட்ட படங்களில் முதன்மை கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். மேலும் ஃபர்ஹானா, மார்க் ஆண்டனி, ராயன் உள்ளிட்ட படங்களில் முக்கிய கதாபாத்திரங்களில் நடித்திருந்தார். இந்த படங்களை தொடர்ந்து தெலுங்கில் ரவிதேஜா, கோபிசந்த் மல்லினேனி கூட்டணியில் உருவாகும் புதிய படத்தில் நடிக்கிறார். இதனிடையே தனது சமூக வலைதள பக்கத்தில் ஆக்டிவாக இருந்து வரும் செல்வராகவன் அவ்வப்போது வாழ்க்கையின் தத்துவங்கள் குறித்தும் அவரது தனிப்பட்ட வாழ்க்கை அனுபவங்கள் குறித்தும் பதிவிட்டு வருகிறார். அந்த வகையில் கடைசியாக ஆயிரத்தில் ஒருவன் படம் குறித்து உருக்கமாக பேசி வீடியோ வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் ஆன்மீகம் குறித்து பேசி வீடியோ ஒன்றை அவர் வெளியிட்டுள்ளார். அதில், என்னங்க யாரோ ஒருத்தர் எதையோ உளறிக்கிட்டு நான் ஆன்மீக குரு என்று கண்டதையெல்லாம் பேசிக்கொண்டிருந்தால் உடனே நீங்களும் நம்பிடுவீங்களா? நூறு பேர் போய் முன்னாடி உட்காந்துட்டு கண்ணை மூடிடுவீங்களா? உண்மையான குருவை நீங்க தேடி போக வேண்டாம், அவரே உங்க முன்னாடி வருவார். உங்க சந்திப்பு தானாக நடக்கும். டிவியில் விளம்பரம் செய்து உங்களுக்கு நான் தியானம் சொல்லி தருகிறேன் என்று உண்மையான குரு தன்னை வெளிப்படுத்தி கொள்ள மாட்டார். என்னங்க நீங்க அவ்வளோ காஞ்சி போயா கிடக்குறீங்க தியானம் பண்றதுக்கு? தியானம்தான் உலகத்துல சுலபமான விஷயம். உலகத்தில் உள்ள எல்லா கடவுள்களும் போதிக்கிறது கடவுள் உள்ளுக்குள் இருக்கிறார் என்பதுதான். உலகத்தில் சுலபமான விஷயத்தை நமது ஈகோ உடனே ஒப்புக்கொள்ளுமா? அதுக்கு கஷ்டப்பட வேண்டும். புத்தர் சொன்ன டெக்னிக் தான். மூச்சு போகும் இடத்தில் உங்கள் நினைவுகளை வையுங்கள். நடுவில் வேறு சிந்தனை வந்தால் அதனை தவிர்க்க நினைக்காதீர்கள். அது பாட்டுக்கு வரும், கொஞ்ச நேரம் இருக்கும், அப்புறம் போயிடும். காலங்கள் போக போக மற்ற சிந்தனைகள் அதுவாக நிற்க தொடங்கிவிடும். புத்தர் இதனைத்தான் சொல்கிறார், தானாக நடக்கும். நீச்சல் அடிக்க அடிக்கத்தான் ஒரு நாள் நீச்சல் பழகும். இதற்கு உலகத்தில் யாராவது மாற்று கருத்து சொல்வதாக இருந்தால் சொல்லுங்கள், ஆனால் இதற்கு மாற்று கருத்தே கிடையாது என பேசியுள்ளார். சமீபத்தில் அரசு பள்ளி நிகழ்ச்சியில் மூடநம்பிக்கை பேச்சாளரான மகாவிஷ்ணு என்பவர் சொற்பொழிவாற்றியிருந்தது பெரும் சர்ச்சையானது. அதில் மாற்றுத்திறனாளிகள் குறித்தும் பூர்வ ஜென்ம பாவ புண்ணியம் குறித்தும் மந்திரங்கள் சொன்னால் பறக்கலாம் என்றும் அவர் அறிவியலுக்கு ஒவ்வாத கருத்துக்களை பேசியதால் கைது செய்யப்பட்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
என்னங்க இது, யாரோ ஒருத்தர் எதையோ உளறிக்கிட்டு நான் ஸ்பிரிச்சுவல் குரு அப்படின்ட்டு கண்டதெல்லாம் பேசிக்கிட்டு இருந்தா உடனே நீங்களும் ஒத்துக்கிட்டு பெட்ஷீட் எல்லாம் எடுத்துக்கிட்டு அப்படியே ஒரு நூறு பேரெல்லாம் போய் உட்காந்து முன்னாடி கண்ணை முடிக்குவீங்களா? என்னங்க, உண்மையான குருன்றவரை நீங்க தேடி போவேணாம், அவரே உங்களை தேடி வருவார். உங்களோட மீட்டிங் தானா நடக்கும். இப்படி டிவியில் அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்துக்கிட்டு மைக்கெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு நான் உங்களுக்கு மெடிடேஷன் சொல்லித்தரேன், அது சொல்லித்தரேன், இப்படி எல்லாம். ஃபோர்மோஸ்ட் திங் என்னன்னா, உண்மையான குரு தன்னை வெளிப்படுத்திக்கவே மாட்டார். என்னங்க நீங்க அவ்வளோ காஞ்சி போயா கிடக்குறீங்க தியானம் பண்றதுக்கு? ஃபர்ஸ்ட் உங்களுக்கு நான் ஒன்று சொல்றேன், மெடிடேஷன் தியானம் அதுதான் உலகத்திலேயே ஈஸியான விஷயம். உலகத்துல இருக்கிற எல்லா மதங்களும் போதிக்கிறது கடவுள் உங்களுக்குள்ள இருக்கான்றது தான். உலகத்திலே ஈஸியான விஷயம் அப்படின்னா நம்ம ஈகோ தன்னால ஒத்துக்குமா? அதுக்கு நீங்க கஷ்டப்படணும், அதுக்கு இது பண்ணணும், உருளணும், புரளணும், ஓ அப்படியே அப்படியே மந்திரம் சொல்லணும், இதுதான் அப்படின்னு உங்க மனசு சொல்றதுதான் எல்லாம். இருக்கிறதுலே ஈஸி புத்தரோட டெக்னிக் தாங்க. ஜஸ்ட் இங்க இது பாருங்க, நாஸ்ட்ரில் சொல்லுவோம், காத்து போற இடம் சொல்லுவோம் நம்ம. அதுல உங்க நினைப்பை வைங்க. நீங்க மூச்சு இழுக்கிறது மூச்சு விடுறதெல்லாம் பத்தி கவலைப்படாதீங்க, அது தன்னால நடக்கும். நடுவுல வேற ஏதாவது நினைப்பு வந்தாலும் அதை அவாய்ட் பண்றதுக்கெல்லாம் முயற்சி பண்ணாதீங்க. அது பாட்டுக்கு வரும், கொஞ்ச நேரம் இருக்கும், அதுவே போயிடும். அப்புறம் மனசை நீங்களே திருப்பி இங்க கொண்டு வந்துருங்க. இதையே தான் நீங்க பண்ணணும். காலங்கள் போக போக தன்னால மத்த தாட்டெல்லாம் நிக்க ஆரம்பிச்சிடும். இவ்வளவுதாங்க புத்தர் வந்து இதை தான் சொல்றாரு, தானா நடக்கும். நீங்க இப்போ நீச்சல் குளத்துல குதிச்சா மாதிரி தான், அருவியில குதிச்சா மாதிரி தான். நீங்க ஸ்விம்மிங் பண்ணிக்கிட்டே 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 இருந்தா ஒரு நாள் ஸ்விம்மிங் தன்னால வந்துரும். நான் ஒண்ணு சொல்லிக்கிறேன், இதை வந்து மாற்று கருத்து உலகத்துல இருக்க யாராவது எனக்கு சொல்லுங்க அப்படின்னா நான் ஒத்துக்கிறேன். இதுக்கு மாற்று கருத்தே கிடையாது.
உலகின் நம்பர் ஒன் சதுரங்க வீரர் குகேஷுக்கு பென்ஸ் கார் வழங்கிய வேலம்மாள் நெக்சஸ். திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran Kalam இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.